சுதந்திரம். இருட்டிலே கிடைத்த நம் சுதந்திரம் விடியலை தேடுது தினம் தினம். கணக்கில்லா உயிர்களின் தியாகமும் தனக்கென வாழாத தலைமையும் மனித இனத்திற்கு விடியலை தந்தனர். மமதை இல்லாமல் அமைதியாய் வென்றனர். கத்திகள் கொண்டு இரத்தங்கள் கண்டு காயங்கள் எத்தனை எத்தனை அன்று. மொத்தமாய் கொன்று குவித்திட்ட போதிலும் வித்திடம் வேல் தந்து போரிடச் செய்தனர். அத்தனை பெருமைகள் கொண்ட நம் நாடு பித்தர்கள் கையிலே பிடிகொண்டு வாடுதே. மேல் சாதி கீழ் சாதி என்றெல்லாம் பாராது மேதினியில் விடுதலைக்கு ஒன்றான கூட்டம் இன்றோ சாதி என்ற பெயராலே பிரிந்ததுதான் வாட்டம். பகுத்தறிவை புகட்டினாலும் பயனில்லை இங்கு, பண்பாட்டை இழந்த பின்பே பெருமை கொள்வதெங்கு? வெள்ளையன் சென்று கொள்ளையன் வந்தான், மீதம் உள்ளதை எல்லாம் தனதாக்கிக் கொண்டான். எத்தனை எத்தனை கொடிகள் இன்று அத்தனையும் ஆளத் துடிப்பதைக் கண்டு மீண்டும் ஒரு போராட்டம் நடப்பதே நன்று. நாளை விடியட்டும் சுதந்திரம் பல புல்லுருவிகளை கொன்று. நன்றி.